நிற்கிறோம்னாக்கர மருத்துவமனைக்கு பக்கத்தில் நிற்கிறோம் அதாவது இந்த ஏரியா பேர் வந்து லிங்கம் நகர்னு சொல்லுவாங்க இங்கே ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஒரு பிளாட் ஒன்று விலைக்கு வருது இது வந்து கேரள மருத்துவமனை அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு சிமெண்ட் ரோடு உள்ளே இறங்கும் அந்த சிமெண்ட் ரோடு வழியாக தான் உள்ளே போகணும் ஆக்சுவலாக இதுதான் இதுக்கு ப்ராப்பரான பாதை இது இல்லாமல் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது இது வந்து இந்த பில்டிங்கை தான பேங்கர்ஸ் காலனின்னு ஒன்று இருக்கும் அதுக்குள்ளேயும் போகலாம் நம்ம ரொம்ப ரொம்ப கம்மியான வழியில் வருது இப்போ நம்ம ரெண்டு பகடும் பார்த்துருவோம் இப்போ நம்ம இந்த பேங்கர்ஸ் காலனி வழியாக நம்ம உள்ளே போக போகிறோம் இதான் மெயின் ரோடு லிங்கம் நகர் மெயின் ரோடு இங்கேருந்து கரெக்டாக ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம் வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம் இது ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்ஸு வேறே இப்போ ரொம்ப பூம் ஆகிட்டு இருக்கு ஃபுல்லாக அப்பார்ட் தான் தாங்கிட்ட அப்பார்ட்மெண்ட்ஸு கமர்ஷியலாக நிறைய விஷயங்கள் இருக்காங்க இது பக்கத்தில் ஸ்டேட் பேங்க் காலனி பிரதான சாலை இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம் ஏரியா ரொம்ப நீட்டாக இருக்கும் இது ஒரு அக்சஸ் இருக்குது ஆனால் நமக்கு முறையான ஆக்சஸ்ஸு அந்த பிளாட்டுடைய அக்சஸ்ஸு அதில் தான் இருக்கும் நம்ம வந்து அட்மாஸ்பியருக்காக நம்ம போகிறோம் அங்கிட்டு வந்து கொஞ்சம் செடியும் சத்தியும் இருக்கனால நம்ம இந்த வழியாக நம்ம போகிறோம் இப்போ நம்ம வந்துட்டோம் இப்போ இது வரைக்கும் நமக்கு ரோடு இருக்குது அது அதுவரையும் ரோடு இருக்குது மண் பாதையில வந்தோம் இந்த இது வந்து இந்த பிளாட்டுக்கு உண்டானு பார்த்தா அதோட ரோடு முடிஞ்சிருச்சு இப்போ இந்த பிளாட்டுடைய பாதையில் நம்ம உள்ளே வரோம் உள்ள வந்து இப்படி டேனிங் பண்ணோடனே இதுதான் தான் பிளாட்டு மூவாயிரத்தி இரநூத்தி முப்பது சரடியே தான் பிளாட்டு மூவாயிரத்தி இரநூத்தி முப்பது சரடி இந்த இடத்துடைய அளவு இது பழைய லேவுட்டு இதில் இன்னொரு ஒரு பியூட்டி என்னென்னா இந்த லேவுட்டு இந்த இடம் தான் வந்து கெய்ட்லைன் வேல்யூ கம்மி மற்ற இந்த ஸ்டேட் பேங்க் காலனி லே லேவ்லாம் பார்த்தீங்கன்னா கெய்ட்லைன் வேல்யூ ஜாஸ்தி ஆகிடுச்சு இப்போ இந்த இது இப்போ நம்ம பார்க்கறது கெய்ட்லைன் வேல்யூ ரொம்ப ரொம்ப கம்மியான கைட்லைன் வேல்யூ இது தான் அத்து ஒரு தண்ணிக்கிறார் பார்த்தீங்களா அங்கேருந்து இந்த கல்லு காலுக்கும் இந்த ஒன்று அத்து இருக்கு இப்போ நம்ம உள்ளே போகிறோம் இதுதான் பிளாட்டு மூவாயிரத்தி இரநூத்தி முப்பது சதுரடி இதுதான் இதுதான் அத்து இந்த இந்த பாதை இதுக்கு முறையான பாதை கிடையாது பட் இது இந்த பாதை இந்த இதில் வீடெல்லாம் கட்டிட்டாக்க அங்கிட்ட இருந்தும் நம்ம ஆக்சஸ் எடுத்துக்கலாம் ஆனால் இதுக்கு முறையான பாதை அது கிடையாது இங்கேருந்து இதுவரையும் போய் அது இதுதான் முறையான பாதை அதாவது கேரளா மருத்துவமனைக்கு ஆப்போசிட்டில் வர ரோட்டில் வந்தாக்க இது வழியாக தான் நம்ம உள்ளே வர முடியும் இப்போ முள் வளர்ந்துருக்கனால உங்களுக்கு அது தெரியல இதோட வேலை பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி அறுநூறுவா தான் லிங்கம் நகரை பொறுத்தவரை ஒரு சதுவடி மூவாயிரம் நாலாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு இப்படி போயிட்டு இருக்கு இரண்டாவது இந்த இடம் வந்து கைட் லைன் இப்போ இப்ப நம்ம பாக்குறதுக்கு கைட் லைன் வெளியும் ரொம்ப கம்மி இந்த பகுதியிலாம் கைட் லைன் வெளியும் அதிகம் இப்போ இந்த இதுதான் இப்ப கேரள மருத்துவமனைக்கு ஆப்போசிட்ல அதான் அதுதான் ரோடு அந்த ரோட்ல வழியாக வந்தாக்க இதுக்குள்ள உள்ள வந்துடலாம் இதுடைய விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு தான் இந்த பட்ஜெட்ல எல்லாம் நம்ம லிங்கம் நகரில் இடம் வாங்கவே முடியாது இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இதை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பயன்படுத்திக்கலாம் கம்பெனி வச்சுக்கலாம் எது வேணாலும் பண்ணிக்கலாம் கண்டக்ட் பண்ணுங்க ப்ராப்பர்ட்டி